பிரசாதம் ஃப்ரீ தான். தமிழா?
రండి, అరుణాచలం ప్రసాదం ఫ్రీగా ఇస్తాంటాము.
நல்லா இருக்கா?
బాగుందా? చదువుతారా మీరు స్వామి? దీన్ని చదవండి.
தேவைன்னா உங்களுக்கு யூஸுக்கு வாங்கிக்கலாம்.
రోజు మీరు వాడొచ్చినది ఇంట్లో.
வாங்கிக்கலாம். டீ எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? உங்களுக்கு தேவைன்னா உங்களுக்கு பீஸ் வாங்கிக்கலாம். இல்லைன்னா இந்த நம்பர்ல சொல்லுங்க சாமி.
உட்காரு, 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 உட்காரு. పాத்து புடி, పాத்து பொறுமையா குடிங்க. నొప్పి, చేతుల నొప్పి, కడుపు నొప్పి, తల నొప్పి అన్ని క్యూర్ అవుతుంది. హెర్బల్ టీ భోజనం కూడా ఫ్రీ. మీరు అన్ని ఫ్రీ. అరుణాచలం వస్తే అన్ని ఫ్రీ. అరుణాచల ప్రసాద్. నమో శివ.
சொல்லுவான். சொல்லும் சொல்லும் மல்லி என்ற மனதையும் சொல்லி தருவான். வாசியா இருப்பான் உங்களுக்கு பரதேசியா தெரிவால் முக்கணன்.
இதை டெய்லி சாப்பிட்டீங்கன்னா உடம்புலாம் கம்மியாகும். நீங்க மூச்சு வாங்கணும், நல்லா மூச்சு வாங்கணும்.
கணபதிக்கு தொந்தியெல்லாம் இருக்கு சார்.
உடம்பு ஹெல்த் கம்மியாகுது, உடம்பு கம்மியாகுது.
அதான்
இதுல மெடிசன்லாம் இருக்கு.
ஆ அதை போட்டு போட்டு பெருக்கிறத கேளுங்க சாமி.
நீங்க அதில் பண்ணீங்கன்னா நாங்க
போட்டு போட்டு பெருக்க வைக்கிறத குடுங்கி இருக்கிறதுக்கு ஆள் அனுப்புவார்ல, அதை கரைக்கிறதுக்கு ஆள் அனுப்பியிருக்காரு. இத இதை கரைக்கிற வேலையெல்லாம் என் வேலை.
சரிங்களா?
ஆ, ஆ.
சரிங்களா? இது
என்ன சொல்லுங்க ஐயா.
வாங்க.
ஆ,
காலு நல்லா அழகுற இன்னும் அதே மாதிரி தான்
ஆ, ஆ, ஆ.
சாப்பிடுவீங்க.
இருக்கு. கால் வலிக்குது. ஒரு மூணு மீட்டர் மேல வரையும் கால் மட்டும் காப்பாற்ற முடியுமா?
முடியும் ஐயா. என்ன பண்ணலாம்னா, உங்க உடம்புல வந்து கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இருக்கு, ஃபேட்டு, அந்த ஃபேட்டை நம்ம கரைக்கணும்.
என்ன சாப்பிட
அதுக்கு அதை நீங்க சாப்பிட்டீங்கன்னா அது கரை.
ఒకటి కావాలనా? రూపీస్ ఎటుంది బాగుందా?
Fifty rupees one day one pack.
நான் வந்து வந்து
మూలిక ఇది అన్ని వచ్చి వేర్లే
ஆனா இதெல்லாம் உண்மைதான் சாமி.
ఇది చేసి ఇస్తాం. వనమూలికా టీ, మూలికా టీ రండి ఫ్రీ.
ஆசை அறுப்பது நீரு, ராவணன் மேலது நீரு, ஆலவாயான் திருநீரு. என்ன என்ன டாக்டர் செத்துருன்னு சொன்னாங்க.
அது பகவான் தானே. எந்த டாக்டர் சொன்னாலும் சாகாது, எந்த டாக்டர் சொன்னாலும் பிழைக்காது.
ఇది చదవండి, తెలుగే కదా, ఇది చదవండి.
மலையாளத்துல சொன்னாங்க
ఆ ప్రాబ్లం అంతా సాల్వ్ అవుతుంది. రోజు పడితే లేకుండా పోతుంది. మన హెల్త్ ఎప్పుడు గుడ్ గుడ్గానే ఉంటుంది.
கேரளா எல்லாம் ஒண்ணு. ஏகன் அநேகன் போட்டு ஏகன்னா ஒருத்தர்.
சாமி, நீங்க முதல்ல சொன்னதுக்கு நான் பதில் தரல, நான் பதில் தரேன். அதாவது காயமே இது பொய்யடா, காற்றடித்த பையடா. காயம் இல்லாம நீங்க எப்படி வாழ முடியும்? இல்ல இல்ல, நீங்க இன்னைக்கு இறைவனை அடையணும்னாலும் அதை உணரணும்னாலும் அடுத்த லெவலுக்கு நீங்க இல்ல, ஐயா என்ன பேச விடுங்க சொல்லுங்க. காயங்கிறது இந்த உடல், காயங்கிறது இந்த உடல். அப்ப இந்த உடல் வந்து உடல் வளர்த்து உயிர் வளர்க்கணும். உயிர் வளர்த்தால் மட்டும்தான் இறைவனை நம்ம என்ன பண்ண முடியும். அப்ப அதுலதான் இந்த உடலை வச்சுதான் நம்ம வந்து பிராணாயாமம், நம்ம உடலை வச்சுதான் யோகா காரியங்கள், தியானம், தவம் எல்லாமே இதெல்லாம் இந்த உடல்ல தான்.
வாங்கம்மா வாங்க. மூலிகை டீ, மூலிகை டீ,
இந்த உடலை நீங்க தொலைச்சிட்டீங்கன்னா அடுத்த உடல் நீங்க பிறவி நீங்க எடுக்கணும்.
ஹெர்பல் டீ,
அப்ப எத்தனை வாட்டி நீங்க அப்ப இந்த இந்த ஜென்மம் வந்திருக்குன்னா இதே நீங்க என்ன பண்ணுங்க, இந்த உடலை நீங்க வந்து ஸ்ட்ராங் ஆக்குங்க, சூப்பர் ஆக்குங்க, ஆயுதமா மாத்துங்க. உங்க ஆயுதம் என்ன? இந்த உடல் தானே. நீங்க இப்ப சொன்னீங்கல்ல இந்த காலு இல்ல, இந்த காலு பிரச்சனை இல்லைன்னா உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை.
மூலிகை டீ ரெண்டு.
பிரச்சனைன்னு வரும்போது அந்த ஒரு கால்ல பாதிக்கும் போதே நமக்கு எல்லாமே பிரச்சனை. அப்ப இந்த காயம்ங்கிறது வந்து ஒட்டுமொத்த இந்த உடல் தான். அப்ப உடல்ல எந்த பாகம்
வன மூலிகை டீ ஃப்ரீ.
சரியா நம்ம வைக்கணும். நம்ம நமக்கு தந்திருக்காரு, நம்ம பொருள் இது, நம்ம பேணி காக்கணும்.
எப்படி இருக்கு?
ஐயடா.
சுவை ஃபினிஷ் உடனே
அதாவது கேளுங்க, அதாவது நம்ம வந்து ஒரு நிலையை நம்ம அடைஞ்ச பிறகு எப்படி ஒரு கோழி குஞ்சு ஒரு முட்டைக்குள்ள இருந்து அதனுடைய அது விரிஞ்சு வாரது வரைக்கும், அது உயிர் தட்டி ஒரு கோழியா உருவாக வரைக்கும் அந்த ஓடு அந்த யார்கிட்டையும் போய் வாசம் பண்ணல.
என்ன
யாரோ ஒரு ஆளு உடல் தூய்மை, உள்ள தூய்மை, அறிவு தூய்மையா இருக்காங்களோ, உடல் தூய்மை உள்ள தூய்மையா இருக்கும்போது அறிவு தூய்மை வந்துடும். இறைவன் வாசம் பண்ணுவார்.
எனக்கு வந்து உடல் தூய்மை இல்லை,
உடல் தூய்மை
ஆனா என்கிட்ட இருக்கு சீயோடு வாந்தி
வெளியே உள்ள புற தூய்மை இல்ல, அக தூய்மை சாமி. நான் பேசுறது அக தூய்மை பேசுறேன்.
எனக்கு மொத்தத்தில் இல்லையா ஒரு ஷார்ட்டா முடிச்சு எப்படின்னா
ஆ
ஒரு இரண்டு மூன்று தலைமுறைக்கு முன்னாடி அப்பா அம்மா பேர் சொல்ல முடியாது.
ஆ ஆ ஆ ஆ
தாயை சிறந்த கோயில், தந்தை சொல்லிக்க மந்திரம். அவங்க சுகத்துக்காக பெற்றாங்க. மூணு தலைமுறைக்கு மேலே தெரியாது.
ஆ
ஆனால் எங்கள் ஐயா பேரை யார் காலம் ஃபுல்லாக சொல்லுவேன். கேளுங்க, என்ன பேச விட்டுருங்க. நீங்கள் பேச விட்டாங்க.
பேசுங்க ஐயா, பேசுங்க.
அந்த குறைய நிலை வந்து இவன் என்ன பண்ணுறான், முஸ்லீமு பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் ஏகர் திருப்பல் ஏசார் போகிறோம் எல்லாம் ஒன்று தான்.
நம்ம
ஏக நவீன்
சாமி இப்ப என்ன தெரியுமா, நம்ம எங்க தொடங்கினோமோ அதை தாண்டி எங்கேயோ போறோம். அதெல்லாம் வேண்டாம் சாமி. முதல்ல வந்து நான் என்ன சாப்பிடணும், நான் எப்படி சாப்பிட்டதை வெளியே அனுப்பணும், இந்த ரெண்டும் முதல்ல தெரியணும். அது தெரியாம நம்ம இறைவனை எப்படி தெரிகிறது?
எனக்கு வந்து டாக்டர்ஸ் அப்படின்றது கேளுங்க,
டாக்டர்ஸ் எல்லாம் விடுங்க சாமி. டாக்டரா இருந்தாலும் மனுஷன்தான், போலீஸா இருந்தாலும் மன்ன மனுஷன்தான், எல்லாருமே மனுஷ பிறவி சாமி.
வாசம் அவங்களாம் முன்னாடி சித்தர்கள், முன்னாடி வந்து சித்தர்கள், முன்னாடி வந்து சித்தர்கள்.
சித்தர் ஆகணும்னாலும் மனுஷ பிறவியோட இறைவனே மனித மனித பிறவி எடுத்துதான் ஒவ்வொரு அவதாரங்களை பண்றாங்க. அவங்களுக்கு வந்து அப்படி சங்கனை வந்து அப்படியே பிளஸ் பண்ணிட்டு அப்படி போலாம்ல. இல்ல, அவரும் இந்த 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 சாக்கடைக்குள்ள எப்படி இதெல்லாம் நம்ம எல்லாம் சாக்கடை தானே, இந்த சாக்கடைக்குள்ளதான் அவரும் வாழ்ந்து சுத்தப்படுத்திட்டு போறாரு.
சரியா? Thank you.
ஐயா சாமிக்கு நேம் என்ன?
என் பேர் முக்கண்ணன்.
Chaya free, Chaya free,
ah Mukkannan சித்தரா?
இந்த சர்க்கிள
Chaya free,
ஆ எங்க இருக்கீங்க இப்போ?
இங்கேயே தான்
Chaya free, Chaya free,
இங்கதான் இருக்கீங்களா? நான் இவ்வளவு நாள் பார்க்கல உங்களை, இன்னைக்குதான் பாக்குறேன்.
பலராமனையா கேட்டுப்பாரு.
இல்ல இல்ல அதான் நான் இன்னைக்குதான் உங்களை பாக்குறேன்.
Chaya free,
பலராமனையா இருக்கார்ல, அவரை கேட்டுப்பாரு.
சரி, ஏதோ நான் வந்து உங்களை குற்றம் குறை சொல்லல.
ஒரு கடவுள் ஒரு
எல்லாமே என்ன தெரியுமா, நீங்க நீங்க வந்து அந்த இடத்துல இருக்கீங்க, நான் இந்த இடத்துல இருக்கேன், அவ்வளவுதான்.
Chaya free, வன மூலிகை டீ ஃப்ரீ ரெண்டு.
நான் நான் சொல்லிட்டு ஜோதிடம்லாம் பார்க்கணும்.
அப்படிங்களா?
ஏன்னா ஏன்னாக்கா என்னுடைய அந்த ஆன்மீகத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
ஆ ஆ
பாரு, என்னோட நாக்கில் விளக்கு இருக்கும்,
ஆ ஏத்துவீங்க.
என்னோட நாக்கில் சூழல் இருக்கும்.
ஆ ஆ ஆ
நான் எது சொன்னாலும்
ம் வலிக்குது.
பால் நப்பி சேத்துல நப்பி அன்னி கியூராத்துலி
எது சொன்னாலும் எது சொன்னாலும்
பாடுது.
அதாவது கடவுள் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு திறமை தருவாங்க. ஆனா அதை யாருக்கு பயன்படுத்தணும்? நன்மைக்கு பயன்படுத்தணும்.
அது நம்ம சோமாயத்தை
அப்போ நம்ம நன்மைக்கு பயன் இப்ப பாருங்க, நம்ம நன்மைக்கு பயன்படுத்துறோமா தின்மைக்கு பயன்படுத்துறோமா நமக்கு தெரியாது.
நீ இவ்வளோ யூத்தா இருக்க காரணம் என்ன? அப்புறம் சங்கு ஆள் தாழ்வாக, இவன் பொது நீங்க தாழ்வாக உங்களை தூக்கியா இமையில வச்சிட்டியா, நீ தான் முடிச்சுக்கிறையா.
ஓடி ஓடி.